வணக்கம், A&K Buy Sell Properties. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அழகான ஒரு லேண்ட் ஒன்று விற்பனை கொண்டு வந்திருக்கோம். இது எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட் மண்டே மார்க்கெட் பக்கம் தான் லொக்கேட் ஆயிருக்கு. அதாவது செட்டியார்மடம் ஜங்ஷன்லேருந்து மண்டே மார்க்கெட் போகிற பஸ் ஸ்டாப்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாக்கிங் டிஸ்டன்ஸில் ஒரு 100 அடியிலே நம்ம லேண்ட் லொக்கேட் ஆயிருக்கு. மெயின் ரோட்டு பக்கம் தான் இது. நம்ம லேண்டு பார்த்தீங்கன்னா டோட்டலாக 4 சென்ட் வருது. நம்ம கண்டத்துலேருந்து பார்த்தாலே மெயின் ரோடு தெரியும். இதுதான் மெயின் ரோடுக்கு பக்கம் தான் நம்ம லேண்டு. இதுதான் நம்ம லேண்டு. பக்கத்தில் எல்லாமே சுற்றியுமே வீடுகள் தான். டோட்டலாக பார்த்தீங்கன்னா 4 சென்ட் இருக்குது இதில். இந்த லேண்டுக்கு அவங்க கோட் பண்ணுற ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா சென்ட்டுக்கு 8.5 லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. ப்ரைஸுமே நெகோஷியபிள் தான். யாருக்காவது இந்த லேண்டு தேவைப்படுதுன்னா ஸ்க்ரீனில் கொடுத்துட்டு கான்டாக்ட் நம்பரில் கால் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ஃபேமிலி யாராவது மண்டே மார்க்கெட் எல்லாம் வீடு போடுறதுக்கு லேண்டு பார்த்துட்டு இருக்காங்கன்னா இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.